என் பேர் இனாயத்துல்லா. கோயம்புத்தூர் கோட்டைமேட்டில் இருக்கின்ற கோயம்புத்தூர் கோட்டை ஹிதாயத்துல் இஸ்லாம் ஷாபிய்யா ஜமாத்தினுடைய தலைவராக பொறுப்பு வகிக்கிறேன். இன்றைக்கி எங்களுடைய ஜமாத்தின் சார்பில் எங்களது மன்பவுல் உலூம் பள்ளி வளாகத்தில் வைத்து முப்பெரும் விழா, அதாவது சமுதாய மக்களுக்கு கல்வி விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, அதுபோன்று சுகாதாரம் மற்றும் மருத்துவ விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, அது மட்டுமல்லாது சமூக நல்லிணக்க விழாவாக இந்த முப்பெரும் விழா இன்று காலை முதல் நடந்து நடைபெற்று வருகிறது. காலை இரண்டு அமர்வுகள் முடிந்து மாலை சமூக நல்லிணக்க விழா இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. சமூக நல்லிணக்க விழாவின் நோக்கம் கோயம்புத்தூரில் சமூக நல்லிணக்கம் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் நடைபெற்று வருகிறது எல்லாம் நாம் அறிவோம். கோயம்புத்தூர் என்றும் அமைதி நகரமாக இப்போது தொடர்ந்து இருந்து வருகிறது. அனைத்து மக்களும் அமைதியை விரும்புகிறார்கள். குறிப்பாக கோயம்புத்தூர் கோட்டைமேட்டை பொறுத்தவரை இங்கு வாழக்கூடிய இஸ்லாமியர்களாகட்டும், இந்து சமய சகோதரர்களாகட்டும், கிறிஸ்தவ சமய சகோதரர்களாகட்டும், சகோதர பாசத்தோடு நூற்றம்பது ஆண்டுக்கு மேலாக இங்கு ஒற்றுமையாக நாங்கள் வசித்து வருகிறோம். இதை பலமுறை பல்வேறு இடங்களிலும் நாங்கள் கூறி வருகிறோம். அதன் அடிப்படையில் ஒற்றுமையாகவே நாங்கள் இங்கு சிறு வயது காலம் முதல் தலைமுறையை கடந்து ஒற்றுமையாக சகோதரத்தோடு வாழ்ந்து வருகிறோம். கடந்த காலங்களில் அரசியல் காரணத்துக்காக கோவை ஒரு பதட்டமான நகரமாகவே காண்பிக்கப்பட்டது. ஆனால் கோட்டைமேட்டை பொறுத்தவரை என்றும் மத நல்லிணக்கத்திற்கு முன்னுதாரணமாகத்தான் கோட்டைமேடு இருந்து வருகிறது. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த சமூக நல்லிணக்க விழாவை நடத்தி வருகிறோம். இங்கு அருகிலுள்ள கோட்டை ஈஸ்வரன் கோயில் இருக்கக்கூடிய சகோதரர்களும் அங்குள்ள குருக்களும் எங்களது மசூதியில் உள்ள எங்கள் நிர்வாகிகளும் நூற்றாண்டை கடந்த சகோதரத்தோடு நாங்கள் ஒற்றுமையோடு எங்களுடைய பண்டிகை காலங்களில் நாங்கள் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டு வாழ்ந்து வருகிறோம். அது மட்டுமல்லாது இந்த கோட்டைமேடு மூன்று சமய வழிபாட்டு தலங்களையும் உள்ளடக்கிய இந்த கோட்டைமேட்டு பகுதி ஒருபுறம் எங்களது நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டு பழமை வாய்ந்த எங்களது கோட்டைமேடு பெரிய பள்ளி வாசலும், அதைத் தொடர்ந்து இதன் அருகில் இருக்கக்கூடிய கோட்டை ஈஸ்வரன் திருக்கோயிலும் மைக்கேல்ஸ் பேர் தூதர் பேராலயம் இங்கே தொடர்ந்து இருந்து வருகிறது. ஒரு மத நல்லிணக்கத்திற்கு மிகப்பெரிய சான்றாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப் இன்றைய தலைமுறையினருக்கு கடந்த காலம் ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு காலத்துக்கு முன்னால் இந்த சமூக நல்லிணக்கோடு தான் வாழ்ந்து வந்தோம். இந்த தலைமுறையினர்கள் ஏதோ ஒரு பல்வேறு சூழ்நிலையில் அரசியல் காரணங்களுக்காக மதங்களால் பிரிக்கப்பட்டு இருப்பதை பொதுவாக நாங்கள் பார்க்கிறோம். அந்த நிலை மாற வேண்டும். அனைவரும் ஒன்றே குலம், ஒருவனே தேவன். நாங்கள் எங்கள் திருமறையில் கூறியது போன்று எங்கள் மார்க்கம் எங்களுக்கு, அடுத்தோர் மார்க்கம் அடுத்தவர்களுக்கு என்ற வழிபாட்டிய கொள்கையை நாங்கள் கொண்டுள்ளோம். அத்தகைய சித்தாந்தமுடைய இஸ்லாமியர்கள் எங்களது முகமது நபி கற்றுக் கொடுத்தபடி அனைத்து சமயத்தோரும் அன்போடு பழக வேண்டும். அண்டை வீட்டுக்காரர் எங்கே நம்ம சொத்துக்கு வாரிசார்கள் ஆகி விடுவார்களோ என்ற நிலை அன்றைய பண்டைய காலத்தில் வாழ்ந்த இஸ்லாமியர்களுக்கு வந்தது. அண்டை வீட்டுக்காரர் ஒரு மாட்டு சகோதரர் இருந்தாலும் அவர்களை உணவு கொடுத்து விட்டுத்தான் அடுத்தவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று எங்களது மார்க்கம் கூறி அந்த அளவுக்கு நாங்கள் சகோதர பாசத்தோடு வாழ்ந்து வருவதுதான் இஸ்லாம் மார்க்கம் போதிக்கிறது. அதன் அடிப்படையில் எங்களது சமுதாய மக்களுக்கும் அனைவருக்கும் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி சமூக சமூக நல்லிணக்கத்தை பேணுவது பேணும்படி நாங்கள் எங்களது மக்களிடத்தில் அறிவுறுத்தி ஒற்றுமையையும் சகோதரத்தையும் வலியுறுத்தி நாங்கள் தொடர்ந்து விழாக்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
பள்ளி மாணவர் இந்த விஷயம்.
அதான் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் வந்து டோட்டலாக வந்து இருக்கக்கூடிய மீடியாக்கள் மூலமாகவும் பத்திரிகை செய்திகள் வரக்கூடிய நாட்டு நடப்புகளை பார்க்கும் பொழுது இன்று பள்ளிக்கூடத்திலேயே இப்போ எங்களது சிறுபான்மையில நடத்தப்பட பள்ளிக்கூடங்களுக்கு வெளியில் உள்ள ஸ்கூலில் பார்க்கும்போது சிறுபான்மையினர்கள் வந்து அவர்கள் வளரக்கூடிய காலங்களிலேயே வந்து மதத்தால் பிரிவுபட்டவர்களாக பான் பார்க்கப்படக்கூடாது என்பதை வலியுறுத்தி நாங்கள் பல்வேறு விழாக்களை எங்களது பகுதியில் மாற்று மத இந்து சமய பெரியவர்களை அழைத்து நாங்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கோம் என்று மாணவ சமுதாயத்துக்கு நாங்கள் முன்னுதாரணமாக நடந்து காட்டி வருகிறோம். அதன் ஒரு ஒரு அம்சமாகத்தான் இந்த சமூக நல்லிணக்க விழா நமது தவத்திரு பேரூர் ஆதீனம் அவர்கள் அடிகள் அவர்கள் அவர்களுடைய அந்த திருசன்னிதானத்தில் அவருடைய நடக்கக்கூடிய சமூக விழா பொங்கல் விழாக்களுக்கு நாங்கள் சென்று.